ஆஸ்திரேலிய சுற்றுலா பயணிகளுக்காக பல புதிய விமானங்களை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி வரும் மாதங்களில் கிறிஸ்துமஸ் பருவத்தில் பிரிஸ்பேன், மெல்போர்ன், அடிலைட் மற்றும் பெர்த் ஆகிய இடங்களில் இருந்து பன்னிரண்டு புதிய வழித்தடங்கள் தொடங்க திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த புதிய விமானங்கள் ஆஸ்திரேலிய சுற்றுலா பயணிகள் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை எளிதாக இணைக்க அனுமதிக்கும். அதே நேரத்தில் sydney யிலிருந்து பல வழித்தடங்களுக்கு புதிய விமானங்களை அனுப்பவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதன் கீழ் பயணிகளுக்கு அதிக இருக்கைகள் கிடைக்கும் என்றும் கட்டணங்கள் குறைவாக இருக்கும் என்றும் விமான மையத்தின் ஜேம்ஸ் கவர்னர் கூறியுள்ளார். இந்த புதிய வழித்தடங்கள் குவாண்டஸ் மற்றும் வெர்ஜின் விமான நிறுவனங்களுக்கு அடிக்கடி பயணிப்பவர்களுக்கான சலுகைகளை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் பயணிகள் ஆசியாவிலிருந்து ஐரோப்பா அல்லது அமெரிக்காவிற்கு குறைந்த விலையில் பயணிக்க ஒரு புதிய வாய்ப்புகளை வழங்கக்கூடியதாக இருக்கு. sydney யிலிருந்து கான்பரா வரையிலான சில சேவைகள் அமைதியான எரிபொருள் திறன் கொண்ட ஜெட் விமானத்தால் பயனடையக்கூடியதாக இருக்கும். மேலும் குவாண்டஸ் வாடிக்கையாளர்களால் இது மிகவும் விரும்பப்படும் விமானம் என்று உள்துறை ஆய்வுகள் காட்டுகின்றன.